ஒருவர் ஒரு தெருவில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாயை, அதாவது பைரவரை பிடித்து அதை நீராட்டி நல்ல உணவுகளை கொடுத்து வளர்த்தாலும் அந்த நாயானது முன்பு உண்ட மலத்தை உண்ணுவதையே அது திரும்பவும் விரும்பும். மேலும் அருகே வரும் மனிதரை கண்டு குலைக்கும். அதுபோல ஒருவருக்கு பாவம் இது புண்ணியமிதம் என்று சொல்லும் அளவு கேட்டிருந்து அவ்விடம் விட்டு நீங்கின மாத்திரத்தில் திரும்பவும் அந்த பாவத்தை செய்து கொண்டு நல்வழி காட்டுபவர்களை காணுந்தோறும் வெறுப்பு அடைவானாகில், அவன் மூடனைப் போல நெறி தவறி பாவங்கள் செய்வானாகில் அவன் மீளா தண்டனை பிறவிகளையே அடைவான். எனவே நாம் பல பல ஜென்மங்களில் செய்த பெரும் தவத்தாலே அரிதாகிய இந்த மனித தேகம் கிடைத்துள்ளது. ஆனாலும் இந்த சரீரம், அதாவது இந்த உடல், நீர்க்குமிழிக்கு ஒப்பாய் எப்பொழுதானாலும் அழியக்கூடிய தன்மை கொண்டதாக உள்ளது. அதனால் இந்த சரீரம் நன்றாக இருக்கும் பொழுதே நாம் செய்ய வேண்டிய அறங்களை மிக சிறப்பாக செய்வோம். மேலும் இந்த சரீரத்திற்கு அருந்துதல் பொருந்துதலை கூட்டுதலுக்கு தொழிலாக கருதி பொன்னான நாட்களை வீணும் கழித்து கொண்டே இருக்காமல் தன் சுதந்திரத்தை ஒழித்து இறைவன் சுதந்திரத்தால் தான் நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம் என கருதி நன்முயற்சியில் கொடுக்கல் எடுக்கலாதியை செய்து ஞானிகள் கூறிய ஞான நெறிகளை தம் வாழ்வில் உறுதியாக கடைபிடித்து, அதாவது திருக்குறள், திருவாசகம், திருமந்திரம், திருவருட்பா முதலிய ஞான நூல்கள் காட்டிய நெறிப்படி நாம் வாழ்வில் வாழ்ந்து கொலையாதிகளை செய்வதை தவிர்த்து புலால் உண்ணாது, அதாவது மா விஷமே மாமிச உணவாகும். தனக்கிருக்கும் வலி வேதனை தான் மற்ற உயிர்களுக்கும் உள்ளது. அந்த உயிரை அழித்து தான் சுகம் அடைவது உண்மையான தர்மம் ஆகாது. அதாவது பிற உயிர்களின் சந்தோஷத்தை கெடுத்து தான் சந்தோஷம் அடைந்தால் அது நிஜமான சந்தோஷம் ஆகாது. அது அதர்மமே, அது பாவமே விளைவிக்கும், நம்மை மீளா துன்பத்தையே அடையச் செய்யும் என்பதை உணர்ந்து எந்த உயிருக்கும் இம்சைகள் செய்யாது காய்கறி, பழம், கீரை, தானிய வகைகளையே உண்டு தர்மத்தின் வழியில் ஒழுக்கம், கருணை, தூய்மை, அடக்கம், பொறுமை, வாய்மை, அன்பு உடையவனாகி இறைவன் மீது மாறா காதல் கொண்டு, அதாவது நன்றி உணர்வு வெளிப்படுத்தி அறநெறியில் வாழ்ந்து வந்தோமானால் இறைவனின் பேரின்ப பெருநிலையினை அடைந்திடலாம். இதுவே மனித பிறவி பெற்றதின் உண்மையான பயனாகும்.